நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, அருள் ஒளி இணையதளம் வாயிலாக நாம் விவிலிய தேடல் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றோம். விவிலிய தேடல் நிகழ்ச்சியிலே இன்று இடம்பெறுவது திருப்பாடல் 48 பகுதி 2, எதிரிகளை ஆண்டவர் சிதறடிப்பார் என்ற விருது வாக்கியத்தோடு இன்றைய விவிலிய தேடல் உங்களுக்காக அருளொளி இணையதளத்தில் தொகுத்து வழங்குகின்றோம். தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கு இனிய பேசாலைதாஸ்.
தேவராயர் ஒரு முறை எதிரியை தாக்க படையோடு புறப்பட்டுச் சென்றார். அப்போது அவர் ஓர் ஆற்றங்கரையை கடக்க வேண்டியிருந்தது. அந்நேரத்தில் அரசவை ஜோசியர், மன்னா, இன்றைக்கு நாள் நன்றாக இல்லை, அடுத்த திங்கட்கிழமை போருக்கு போனால் வெற்றி நிச்சயம் என்று சொன்னார். கிருஷ்ணதேவராயர் குழம்பினார். அவ்வளவு நாட்கள் கொடுத்தால் எதிரி விழிப்பாகி விடுவான். அவன் எதிர்பாராத நேரத்தில் உடனே தாக்கினால்தான் வெற்றி கிடைக்கும். ஆனால் ஜோசியர் சொன்னபின் கிருஷ்ண தேவராயருக்கு சந்தேகம் வந்துவிட்டது. உடனே தெனாலிராமனிடம் ஆலோசனை கேட்டார் அவர். தெனாலிராமன் ஜோசியரை அழைத்தான். எல்லாருக்கும் ஆருடம் சொல்கிறீர்களே, நீங்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருப்பீர்கள் என்று சொல்ல முடியுமா என்று கேட்டான். அதற்கு ஜோசியர், இன்னும் 20 ஆண்டுகள் நான் உயிரோடு வாழ்வேன் என்றார். தெனாலிராமன் சடக்கென்று வாளை உருவி அவர் கழுத்தில் வைத்து, இந்த வினாடியே உங்கள் ஆருடத்தை என்னால் பொய்யாக்க முடியுமா முடியாதா என்று கேட்டார். ஜோசியரின் விழிகள் அச்சத்தில் பிதுங்கின. உடனே அவர் முடியும் முடியும் என்று அலறினார். அவ்வளவுதான் மன்னா இவரின் ஜோசியம். உங்களுக்கு எதிரான எந்த ஜோசியத்தையும் உங்களால் பொய்யாக்க முடியும். ஆகவே உங்கள் மீது நம்பிக்கை வைத்து செல்லுங்கள் மன்னா, உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்று கூறி புன்னகைத்தார் தெனாலிராமன். சற்றும் தாமதியாமல் கிருஷ்ணதேவராயர் ஆற்றை கடந்தார். எதிரிகளை போர்க்களத்தில் சந்தித்தார். அவரின் போர்த்திறமையைக் கண்டு எதிரிகள் ஆளுக்கு ஒரு பக்கமாக அஞ்சி நடுங்கிக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். இறுதியில் வெற்றியுடன் அரண்மனை திரும்பினார் அரசர் கிருஷ்ணதேவராயர். அன்பர்களே, கடந்த வார நமது விவிலிய தேடலில் கடவுளே அனைத்திற்கும் மேலானவர் என்ற தலைப்பில் 48வது திருப்பாடலில் முதல் 3 இறைவார்த்தைகளை நமது தியான சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம். இவ்வாரம் அதனை தொடர்ந்து வரும் 4 முதல் 8 வரை உள்ள இறைவார்த்தைகள் குறித்து தியானிப்போம். இப்போது அமைந்த மனதுடன் அவ்வார்த்தைகளை வாசிக்க கேட்போம். இதோ அரசர் அனைவரும் ஒன்று கூடினர், அணிவகுத்து ஒன்றாக வந்தனர். அந்தோ பார்த்ததும் திகைத்தனர், திகிலடைந்து ஓட்டம் பிடித்தனர். அங்கே அச்சம் அவர்களை ஆட்கொண்டது.
பேறுகால பெண் போல் அவர்கள் துடிதுடித்தனர். தார்க்கீசு கப்பல்களை கீழே காற்றினால் நீர் தகர்த்தெறிகின்றீர். கேள்விப்பட்டவாறே நேரில் யாம் கண்டோம். படைகளின் ஆண்டவரது நகரில், ஆம், கடவுளின் நகரில் கண்டோம். கடவுள் அந்நியமானவர்களே, இன்று நாம் தியானிக்கும் இறைவார்த்தைகளில் முதலாவதாக, இதோ அரசர் அனைவரும் ஒன்று கூடினர், அணிவகுத்து ஒன்றாக வந்தனர், அந்தோ பார்த்ததும் திகைத்தனர், திகிலடைந்து ஓட்டம் பிடித்தனர், அங்கே அச்சம் அவர்களை ஆட்கொண்டது, பேறுகால பெண்போல் அவர்கள் துடிதுடித்தனர் என்கின்றார் தாவீது அரசர். இந்த இறைவார்த்தைகள் கடவுளின் பெருந்துணையுடன் தாவீது எப்படி தனது எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி கண்டார் என்பதை நமக்கு எடுத்துரைக்கின்றது. இங்கே அவர்கள் அணிவகுத்து வந்தனர் என்ற வார்த்தைகள் தாவீது என்ற ஒற்றை அரசரை வீழ்த்த முடியாமல் அவரது எதிரிகள் அனைவரும் ஒன்று திரண்டு வந்ததை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இன்றைய உலகில் இறையன்பையும் மனித உரிமைகளையும் மனித மாண்பையும் அமைதியையும் நிலைநிறுத்த போராடும் கிறிஸ்தவத்திற்கு எதிராக எதிரிகள் ஒன்று திரண்டு வந்து எப்படியெல்லாம் நம்மை வீழ்த்த நினைக்கின்றனர் என்பதை இங்கே நம்மால் ஒப்பிட்டு பார்க்க முடிகின்றது. அதற்கு அடுத்து திகைத்தனர் என்கின்றார் தாவீது அரசர். பொதுவாக திகைப்பு என்பது யாருக்கு வரும்? தவறு செய்பவர்களும் தீவினையை விதைப்பவர்களும் கடவுளை ஒரு பொருட்டாக கருதாதவர்களும் பெருந்தோல்வியை தழுவும் போது இந்த திகைப்பை அடைவர் என்பது உறுதியன்றோ? தாவீது கோலியாத்தை வென்றபோது பிலிஸ்தியர்கள் இத்தகைய திகைப்பை அடைந்தனர் என்பதை நம் நினைவுக்கு கொண்டு வருவோம். அடுத்து திகிலடைந்து ஓட்டம் பிடித்தனர் என்கின்றார் தாவீது. திகைப்பை விட திகில் இன்னும் ஆபத்தானது மட்டுமன்றி பேரச்சம் விளைவிக்கக்கூடியது என்பதை நாம் அறிவோம். அப்படியென்றால் இத்தகைய திகைப்பையும் திகிலையும் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு தாவீதின் போர்த்திறமையும் வீரமும் விவேகமும் விளங்கிற்று என்பதும் திண்ணமாய் வெளிப்படுகிறது. பொதுவாக ஒரு மனிதரை அச்சம் ஆட்கொள்ளும் போது அவரது இதய துடிப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். அதுவே சில நேரங்களில் அவருக்கு மரணத்தை ஏற்படுத்திவிடும். இல்லையே பிறகு நாளாக நாளாக அம்மனிதரின் உடல் உறுப்புகளை அந்த பயம் சிறிது சிறிதாக செயலிழக்கச் செய்துவிடும். இதனால் பல்வேறு நோய்கள் அவரை ஆட்கொள்ளும். இறுதியில் அவர் மரணத்தை தழுவி விடுவார். இதன் காரணமாகவே திகைத்தனர், திகில் கொண்டனர், அவர்களை அச்சம் ஆட்கொண்டது என்றெல்லாம் குறிப்பிடுகின்றார் தாவீது அரசர். இன்னும் குறிப்பாக பேறுகால பெண்போல் அவர்கள் துடிதுடித்தனர் என்று எதிரிகள் பெற்றிருந்த கொடிய நிலையை நமக்கு எடுத்து காட்டுகின்றார் தாவீது. பேறுகால பெண்களின் நிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் எல்லோருமே நன்கு அறிவோம். பெண்களுக்கு பிரசவ வலி என்பது மிகவும் கொடியதாக இருக்கும். அவர்கள் அவற்றிலிருந்து தப்பிப்பது என்பது மறுபிறப்பு அடைவது போன்று என்று நாம் கூற கேள்விப்பட்டிருக்கின்றோம். பேறுகாலத்தின் போது எத்தனையோ பெண்கள் பிரசவ வலி தாங்க முடியாமல் இறந்து விடுகின்றனர். சில நேரங்களில் பிள்ளையும் கூட இறந்து விடுகிறது.
மேலும் இந்த பிரசவ வலி என்பது சம்பந்தப்பட்ட தாயை மட்டும் பாதிப்பதில்லை, மாறாக அவளுக்கு என்ன நேருமோ என்று மருத்துவமனைக்கு வெளியே பதைபதைப்புடன் காத்து கொண்டிருக்கும் அப்பெண்ணின் பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் கூட ஏற்படுகின்றது என்பதையும் நாம் பார்க்கின்றோம். பொதுவாக ஒரு மனிதன் 45 டெல் யூனிட் அளவுதான் வலியை பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் பிரசவத்தின் போது ஒவ்வொரு பெண்ணும் 57 டெல் யூனிட் வலியை பொறுத்துக் கொள்கின்றாள் என்றும், இது நமது உடலில் உள்ள 27 எலும்புகள் ஒரே நேரத்தில் உடைந்து ஏற்படும் வலிக்கு சமம் என்றும் கூறுகிறது ஓர் ஆய்வு. ஆகவே இந்த பேறுகால வேதனையின் உண்மை முகத்தை அறிந்தவராக இத்தகையதொரு நிலை தனது எதிரிகளுக்கு ஏற்பட்ட போது அவர்கள் பேறுகால பெண்கள் போல் துடிதுடித்து போனார்கள் என்று எடுத்துக்காட்டுகின்றார் தாவீது. இரண்டாவதாக, தர்சீசு கப்பல்களை கீழே காற்றினால் நீர் தகர்த்தெறிகின்றீர், கேள்விப்பட்டவாறே நேரில் யாம் கண்டோம், படைகளின் ஆண்டவரது நகரில், ஆம் கடவுளின் நகரினில் கண்டோம், கடவுள் அந்நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார் என்கின்றார் தாவீது. இங்கே எருசலேமின் மீது படையெடுத்து வந்து அதனை தகர்த்தழிக்க நினைக்கும் எதிரிகளின் செயல் படுதோல்வியையே சந்திக்கும் என்பதன் அடையாளமாகத்தான் தாவீது அரசர் இவ்வாறு கூறுகின்றார். அதாவது பெரும் புயல் காற்றினால் உடைபட்டு சிதறடிக்கப்படும் ஒரு கப்பலை போல ஒன்று திரண்டு வரும் அவரின் எதிரிகள் சிதறுண்டு போவார்கள் என்பதை குறித்து காட்டவே இதனை உருவகமாக கூறுகின்றார் தாவீது. மேலும் தான் ஒரு மாசற்றவன் என்றும் தனக்கு எதிராக செயல்படும் தனது எதிரிகளான இறைப்பற்றில்லாதோரை கடவுள் எப்படி சிதறடிப்பார் என்றும் யோபுவும் கூட மிகவும் தெளிவாக கூறுகின்றார். திகில் வெள்ளம் போல் அவர்களை அமிழ்த்தும், சுழற்காற்று இரவில் அவர்களை தூக்கிச் செல்லும், கீழே காற்று அவர்களை அடித்துச் செல்லும், அவர்களின் இடத்திலிருந்து அவர்களை பெயர்த்துச் செல்லும், ஈவு இரக்கமின்றி அவர்களை விரட்டும், அதன் பிடியிலிருந்து தலைதெறிக்க ஓடுவர், அவர்களை பார்த்து அது கைகொட்டி நகைக்கும், அதன் இடத்திலிருந்து அவர்கள் மேல் சீறி விழும் என்ற யோபுவின் வார்த்தைகள் இங்கு தாவீது கூறும் வார்த்தைகளுடன் ஒப்பு நோக்கத்தக்கதாக உள்ளன. மேலும் நீரே என் அரசர், நீரே என் கடவுள், யாக்கோபுக்கு வெற்றியளிப்பவர் நீரே, எங்கள் பகைவர்களை உமது துணையால் தாக்கி வீழ்த்துவோம், எங்களுக்கு எதிராய் எழுந்தோரை உமது பெயரால் மிதித்து போடுவோம், என் வில்லை நான் நம்புவதில்லை, என் வாள் என்னை காப்பாற்றுவதுமில்லை, நீரே பகைவரிடமிருந்து எங்களை காப்பாற்றினீர், எங்களை வெறுப்போரை வெட்கமுறச் செய்தீர் என்று தாவீது எப்போதும் வெற்றியின் வேந்தராக விளங்கும் கடவுளை மட்டுமே உண்மையான அரசர் என்றும் தனது மீட்பர் என்றும் எடுத்துரைக்கின்றார். இறுதியாக அன்பு நிறைந்தவர்களே, எருசலேம் என்னும் கடவுளின் திருநகர் எப்போதும் யாராலும் அழிக்க முடியாததாக நிலைத்திருக்கும் என்றும் ஆணித்தரமாக மொழிகின்றார் தாவீது. ஆகவே தாவீது அரசரை போன்று நாமும் மாசற்றவர்களாக கடவுளை மட்டுமே உண்மை கேடயமாக பற்றி கொண்டு அவரது அன்பில் நீடித்து நிலைத்து வாழ்வோம். இந்நாளில் இவ்வருத்த இறைவன் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.